எவ்வளோ வேலை செய்கிறாங்கல்ல. ஒரு ஆள் 3 வேலை செய்கிறார். ஒரு ஆள் 3 வேலை செய்கிறார். காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் ஓடா உழைக்கிறார். கூட்டி கழிச்சு பாருங்களேன், அந்த ஆள்கிட்ட ஒரு பைசா கூட இருக்காது. 10ஆம் தேதி கடன் வாங்குவார். ஆனால் தேவனுடைய ஆசீர்வாதத்தோடு செய்கிற எல்லாமே நிரந்தரமாக இருக்கும், நிம்மதியை தரும். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? கொஞ்சம் பணம் தான், கொஞ்சம் பணம் தான். Be honest. அதனால ஆண்டவர் சொன்னார், வஞ்சையினால் வந்த போஜனம் இன்பமாக இருக்கும், வாய் முழுக்க வியாதியாக வந்துடும். திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். அந்த வசனத்தை படித்து பாருங்க. வஞ்சையினால் தேடின பொருள், ஏமாற்றி அபகரித்து பொய் சொல்லி. இன்னைக்கு பாருங்களேன், உலகம் முழுக்க உனக்கு வீடு வாங்கி தரேன், உனக்கு கார் வாங்கி தரேன், உனக்கு வேலை வாங்கி தரேன், உனக்கு சீட்டு, இந்த சீட்டு பிடிக்கிற நிறைய பேர், உனக்கு பெரிய அண்டா கொடுக்குறேன், குண்டா கொடுக்குறேன், என்ன கடைசியில் அண்டாவை குண்டாவை எங்கே தான் கவுத்துறான், அவன் தலையிலே கவுத்துறான். தயவு ரொம்ப தாழ்மையாக சொல்கிறேன், முடிந்த அளவுக்கு இந்த சீட்டு கட்டி வாழ்க்கையை ஓட்டாதீங்க. அது ரொம்ப நாள் நிற்காது. அந்த வசனத்தை படித்து பாருங்களா, குறைந்து போகும், நிம்மதி போயிடும், எல்லாமே போயிடும். வசனம் போட்டிருக்கிறாங்க, அந்த வசனத்தை என்ன போடுறீங்களா? தேவன் ஆசீர்வாதத்தோடு செய்கிற எதுவுமே அது நிரந்தரமானதல்ல, நிம்மதியானதல்ல. ரெண்டாவது, அடுத்த ஒரு வார்த்தை அதில் அவங்க பின்னால் போட்டாங்க, அடுத்த ஒன்று போட்டிங்களா? இது தேவனால் உண்டானதல்ல. தவறான சம்பாத்தியம் நிலை நிற்காது. அது யாரானாலும் தவறாக சம்பாதிக்கிற சம்பாத்தியம், உனக்கு அதை வாங்கி தரேன், உனக்கு இது வாங்கி தரேன், உனக்கு வீடு பார்த்து கொடுக்குறேன், புரியுதா உங்களுக்கு? உனக்கு வேலை வாங்கி தரேன், அமெரிக்காவில் வாங்கி தரேன், புரியுதா உங்களுக்கு? ஆப்பிரிக்காவில் வாங்கி தரேன், எல்லாம் பொய் பொய் பொய். துபாயில் வேலை வாங்கி தரேன். கவனிங்க, இப்போ நல்லா இருக்கலாம். வேதம் சொல்கிறது அவருடைய வாழ்க்கை குறைந்து போகும், நிம்மதி குறைந்து போகும், சமாதானம் குறைந்து போகும். அந்த வார்த்தையெல்லாம் சொல்லுங்க, நிலை நிற்காது. பணமும் நிலை நிற்காது, அந்த ஆளும் நிலை நிற்க மாட்டார். எஸ்பெஷலி இந்த தொழில் பண்ணுற எல்லாருமே மன்னிக்கணும், நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் பி ஆனஸ்ட், உங்கள் தொழில் நேர்மையாக இருக்கு. எஸ்பெஷலி ஆண்டுடைய பிள்ளைகள், திருச்சபைக்கு போகிறவங்க, ஒருவேளை நீங்கள் காணிக்கை கொடுத்து உங்கள் பாஸ்டர் மகிழ்ச்சி ஆக்கிடலாம், ஆனால் பரலோகத்தின் தேவன் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டார். நான் அடிக்கடி கேட்பேன், ஆரம்பத்தில் கேட்பேன், இந்த அம்மா இவ்வளோ கொடுக்குறாங்களே, இந்த ஐயா இவ்வளோ கொடுக்குறாரு, இவ்வளோ வருமானம் என்ன, எப்படி கொடுக்குறார்? அப்புறம் தான் தெரியும் அது தவறான வாழ்க்கை, தவறான ஜீவியம். நான் சொல்ல வந்த வசனம் சொல்லுங்க, கொஞ்சம் பணமாக இருக்கலாம், அது தேவனால் வருமானால் நிலை நிற்கும். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது, ரீடெயின், அதாவது அது தங்கும்.